கடாய் வச்சு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1/4 ஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் மீடியம் சைஸ் வெங்காயமாக இருந்தால் வெள்ளரி வெங்காயம் 3 வெட்டிக்கிங்க, பெருசாக இருந்தால் 2 போதும். ஒரு 4-5 வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. வெங்காயம் வணங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு அதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், 3 தக்காளி பழமும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வணங்கினதும் ஒரு 10லேருந்து 15 பூண்டு சேர்த்திக்கலாங்க. அதையும் நல்லா வணக்கிட்டு 1.5 ஸ்பூன் சாம்பார் தூள், 1/2 ஸ்பூன் வரமிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூளுங்க. மூணையும் போட்டு மிளகா பொடியோட பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாங்க. வணங்கினதுக்கப்புறமா குக்கரில் நான் வந்து பருப்பு வேக வச்சு எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா 1 டம்ளர் துவரம் பருப்பு, 1/4 டம்ளர் பாசிப்பருப்புங்க. இது ஒரு 3 விசில் வச்சு எடுத்திருக்கேன். இந்த ஸ்டேஜில் வந்து பருப்பு எடுத்து ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு. 2 முருங்கைக்காயை நான் தனியாக வேக வச்சு எடுத்திருக்கேங்க. அப்போ இந்த ஸ்டேஜில் முருங்கைக்காயும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதுக்கப்புறம் ஒரு அரை மூடியில் 1/4 மூடி தேங்காய்ங்க. 1/4 மூடி தேங்காயை போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ இந்த ஸ்டேஜில் முருங்கைக்காய் போட்டதுக்கப்புறம் ஒரு கொதி வந்து வரும். கொதி வந்ததும் தேங்காய் அரைச்ச தேங்காயை ஊற்றிக்கலாங்க. தேங்காய் ஊற்றிட்டு தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு கொதி வந்துருச்சுன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை போட்டு இறக்கிக்கலாங்க. ஈஸியான சாம்பாருங்க. டிஃபனுக்கு சூப்பராக இருக்குது, சாப்பாட்டுக்கு சூப்பராக.